Welcome to RAVAN ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய பொருளாதாரத்தோட வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வேர் டு ஸ்டடி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்காக இந்திய ஆட்சியலுக்கு பாலிட்டிக்கும், அடுத்து ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்காக பார்த்துட்டோம். மேக்ஸுக்கும் பார்த்துட்டோம். இதில் வந்து இந்திய பொருளாதாரத்துக்கான வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். இது சிலபஸில் டாபிக் எங்கெங்கே வந்து ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10th புக்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதில் வந்து ஜிடிபி, ஜிஎன்பி, அப்புறம் பர்சனல் இன்கம், தலா வருமானம் சொல்கிற அந்த பிஐ, அப்புறமா இந்த மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பேசிக்ஸ் தெரியணும் அதுக்காக. அடுத்து 11th எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு லெசன் ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவோட பொருளாதாரத்தை பற்றி மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. நம்மளோட கல்வி அறிவு, உடல்நலம், அதுக்கப்புறமா சுகாதாரம், இந்த மாதிரி பாலின விகிதம் எப்படி இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்தை எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த இந்திய பொருளாதாரம் வந்து அதோட குறைபாடு என்ன, அதோட நன்மைகள் என்ன, அதில் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க அந்த லெசனில். அடுத்து +1 எத்திக்ஸ் புக்கில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்த லெசனில் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் ஆட்சியில் ஒரு 4 கட்டமாக வந்து இருந்திருக்கும், அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இந்த 3 லெசனில் வந்து இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஐந்தாண்டு திட்ட மாதிரி ஒரு மதிப்பீடு அப்படின்ற ஒரு லெசன். இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னா +1 எத்திக்ஸ் புக்கில் கவர் ஆகுது. +1 எத்திக்ஸ் புக்கில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இதில் 8.14 அப்படின்ற சப்டைட்டிலில் ஃபயர் பிளான் வந்து ஃபுல் டீட்டெயில், அதாவது மொத்தம் 12 ஐந்தாண்டு திட்டம் இருக்கா, அந்த 12 ஐந்தாண்டு திட்டமும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. 12 ஐந்தாண்டு திட்டமும் இதில் கவர் ஆகிருக்கும். அடுத்து திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் எந்தெந்த புக்கில் இருக்குன்னா, திட்டக்குழு உருவாகிறதுக்கு நிறைய வந்து ப்ராசஸ் நடந்திருக்கு. இந்த பாம்பே திட்டம், காந்தி திட்டம், இந்த மாதிரி சர்வோதயா திட்டங்கள், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ற லெசன் வந்து 11வது லெசன், இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. அது பின்னாடியே வந்து நிதி ஆயோக்கை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அதோட நிதி ஆயோக் எப்போ உருவாச்சு, அதோட 7 தூண்கள் என்ன அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக இந்த லெசனில் கவர் ஆகிருக்கும். எக்ஸ்ட்ரா இப்போ ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் நிதி ஆயோக்கை பற்றி கொடுத்துருந்தா அது நீங்கள் கரண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் கவர் ஆகிருக்கு. அடுத்து வருவாய் ஆதாரங்கள் அப்படின்ற லெசன் எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது அப்படின்னா எக்கனாமிக்ஸ் புக்கு, 12th economics புக்கில் கவர் ஆகுது. 12th economics புக்கில் தேசிய வருவாய் அப்படின்ற ஒரு லெசனில் வருவாய் ஆதாரங்கள், இன்னொன்று ஜிஎஸ்டியில் அப்படின்ற வர இடத்துல இந்த வரினா என்ன, வரியோட முக்கியத்துவம் அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக அந்த டாப்பிக்கில் பார்த்துக்கலாம். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி, இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். 12th economics புக்கில் வங்கியியல் அப்படின்ற ஒரு லெசன் ஃபுல்லாக அதை ரிசர்வ் வங்கியை பற்றியும் வங்கியை பற்றியும் வணிக வங்கிகள் எப்படி அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக, இந்த வங்கிகளில் ரிசர்வ் வங்கி வந்து எப்போ உருவாச்சு, இது மைய வங்கி அப்படின்றத பற்றியும், இது எங்கேருந்து ஆரம்பித்தாங்க, இது வந்து அது எங்கே மாற்றினாங்க, இடத்த மாற்றினாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக வந்து அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இது 9th புக்கில் எக்கனாமிக்ஸ் புக்கில் பணம் மற்றும் கடன் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த பணத்தை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. பணத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த 9th புக்கில் கொடுத்துருப்பாங்க. நம்ம பணத்தாளை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவோட பணத்தாளில் 15 மொழிகளில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி இன்ஃபர்மேஷன் இருக்கும். அடுத்து நிதி கொள்கை, பணவியல் கொள்கை, இது எந்தெந்த புக்கில் கவர்னா நிதி பொருளியலும் பணவியல் பொருளியல் அப்படின்ற ரெண்டு லெசனில் நிதி கொள்கை பணவியல் கொள்கையை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான நிதி பகிர்வு அப்படின்றது எந்த புக்கில்னா நிதி பொருளியலில் நிதி குழுவை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நிதி ஆணையம், நிதி குழுவை பற்றியும், அடுத்து இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு அந்த நிதி பகிர்றாங்க பற்றியா, அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இப்போ மத்திய அரசு ஒரு வரியை விதிச்சு அதை வசூலித்து மாநிலத்துக்கு தரது, என்னென்ன வரியெலாம் அவங்க விதிப்பாங்க, மாநில அரசு என்னென்ன வரியெலாம் விதிக்கும் அப்படின்றது, இரண்டு அரசுகளுக்கும் பொதுவானது என்ன அப்படின்றதுலாம் டீட்டெயிலாக வந்து இந்த நிதி பொருளியல் அப்படின்ற லெசனில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம RAVAN ACADEMY சேனலில் குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நவம்பர் 20 ஸ்டார்ட் ஆக போகுது. நவம்பர் 20 ஸ்டார்ட் ஆக போகுது. இது குரூப் 4 டெஸ்ட் பேட்ச். இதில் ஜென்ரல் தமிழ், ஜிஎஸ் ப்ளஸ் தமிழ் இது ரெண்டுமே இருக்கும், மேக்ஸும் இருக்கும். இது மூணும் கவர் பண்ணியிருக்கோம். மொத்தம் 25+ டெஸ்ட் இருக்கும். டெய்லி டெஸ்ட்டும் இருக்குது. நம்ம டெலகிராமில் டெய்லி டெஸ்ட்டும் கொடுத்துருவோம், டே ஷீட்டும் கொடுத்துருவோம். டெய்லி இதை மட்டும் படிச்சிருங்க, அதுக்கான டெஸ்ட் வந்து டெலகிராமில் டெய்லி கொடுத்துருவோம். இது என்ன பண்ணுவோம், ஒரு வீக்கெண்ட்ற பேட்சில் வீக்கெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இந்த டெஸ்ட் 1 நடக்கும். ஃபஸ்ட்டு 5 டேஸ் இல்லை 4 டேஸ் அந்த டெஸ்ட் கொஷின் பொறுத்து 5 டேஸுக்கான மொத்தத்தையும் நான் டெய்லியும் டெஸ்ட் வைப்போம். அதை மொத்தமாக சேர்த்து ரிவிஷனாக ஃபஸ்ட்டு டெஸ்ட் 1 அப்படின்னு நடக்கும். அப்புறம் ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு சிலபஸ் வைஸாக நம்ம டெஸ்ட்டு ஃபுல் பண்ணும்போது அதையும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். மொத்தம் 25 மேலே டெஸ்ட் போகும். மார்க் டெஸ்ட்டும் இருக்குது, 4 மார்க் டெஸ்ட். அது வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா அந்த டைமுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேலும் வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா ஃபீஸ் வந்து 500 அதுக்கான ஃபீஸு. இந்த மாதிரி வீடியோஸ் நாங்கள் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். மெட்டீரியல் பிடிஎஃபாகவும் மெட்டீரியல் பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். அதுக்கான வீடியோ கிளாஸஸும் நாங்கள் ஆன்லைன்லேயோ அடுத்து யூடியூப்லேயோ வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். கொஷின் பேப்பர் 200 கொஷின் வந்து 20 கொஷின் 200 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் 1க்கு கண்டக்ட் பண்ணுவோம். ப்ளஸ் டெய்லி டெஸ்ட் வந்து ஒரு 50 கொஷின் வந்து டெலகிராமில் 50 கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு டெய்லியும் அது டெஸ்ட்டு போட்டு பார்க்கறதுக்கு இருக்கும். அடுத்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓவராலாக ஒரு சிலபஸ் இப்போ பாலிட்டி ஃபுல்லாக ஓவராலாக கவர் பண்ணிட்டோன்னா அது ஃபுல்லாக சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அப்போது நம்ம 3 தடவை ரிவிஷன் பண்ணும்போது 4 தடவை 5 தடவை ரிவிஷன் ஆகிடும். நமக்கு ஓவராலாக வந்து நம்ம ஒரு கரெக்டாக தெளிவாக ஒரு சப்ஜெக்டில் வந்து தெளிவாக வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே வரும்போது அப்படியே ஓவராலாக ஒரு ரவுண்ட் வந்துடுவோம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன். டெஸ்ட் பேட்சை பற்றி ஃபுல் டீட்டெயில் அந்த வீடியோவை பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. அடுத்து என்னென்னு பார்க்கலாம். ஜிஎஸ்டி எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். 7th, 10th, +1, அப்புறமா இது வணிகவியல்லையும் இருக்குது. பட் நம்ம ஸ்கூல் புக்கில், அதாவது 10th 12th, ஏன்னா குரூப் 4க்கு வந்து 10th 12th வரைக்கும், 12th book வரையும் கவர் பண்ணால் போதும். குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் எக்கனாமிக்ஸில் மோஸ்ட்லி கொஷின்ஸ் வரும். இது ப்ளஸ் கரண்ட் அஃபரில் ஏதாச்சும் கேட்டிருந்தா அதையும் கேட்பாங்க. ஜிஎஸ்டியை பற்றி கரண்ட் அஃபரில் இப்போது வந்து வரி விதிப்பு வந்து மாற்றிட்டாங்க. அது வந்து கரண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து வரி விகிதம் என்னன்னு கேட்கலாம். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்துருங்க. வரி மற்றும் அதோட முக்கியத்துவம் 7th புக்லேயும், அடுத்து 10th புக்கில் அரசு மற்றும் வரிகள்ன்ற ஒரு லெசனும், அடுத்து பொருளாதார மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படின்ற ஒரு லெசன், இந்தியாவோட பொருளாதார மேம்பாட்டு அனுபவங்கள், இந்த 3 லெசனும் கவர் பண்ணால் போதும். அடுத்து இந்திய பொருளாதார அமைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம், இந்தியாவோட பொருளாதார அமைப்பும் வேலைவாய்ப்பு உருவாக்கம், இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா 9th புக்கில் தமிழ்நாட்டோட வேலைவாய்ப்பை பற்றியும் வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடு, இந்த 2 லெசனில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பை பற்றியும் இந்தியாவோட பொருளாதார அமைப்பு பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து நில சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது. இந்த வேளாண்மையை பற்றினா 9th book, 10th book, அடுத்து +1 புக்கு, +2 புக்கு, இந்த 4 புக்லேயும் வந்து கவர் ஆகுது. இந்த 4 புக்கையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டாபிக் முடிஞ்சிடும். அது தொழில் வளர்ச்சி அப்படின்றது 8th புக்கில் ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க, பொது மற்றும் தனியார் துறையை பற்றி. இது வந்து ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து 10th புக்கில் தமிழ்நாட்டோட தொழில்துறை அமைப்பை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த 2 லெசனும் வந்து தொழில் வளர்ச்சிக்கான டாப்பிக்காக கவர் ஆகிடும். அடுத்து ஊரக நலசார் திட்டங்கள், சமூக பிரச்சனை, மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. இது வந்து இதில் ஊரக பொருளாதாரத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஊரக நலசார் திட்டங்கள் அதில் வந்து ஸ்கீம்ஸ் வந்து இப்போ கரண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கிட்டோம். ப்ளஸ் சமூக பிரச்சனை, மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, இது எல்லாமே +1 இந்திய பொருளாதாரம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஆல்ரெடி நம்ம அது ஃபுல்லாக படித்ததுனால நம்ம அதையும் கவர் பண்ணிடுவோம். இது ப்ளஸ் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலை கொடுத்துருக்க இந்த டாபிக் வரையும் கவர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கரண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளோட கல்வி, இந்தியாவில் கல்வியில் யார் முன்னிலையில் இருக்கா, யார் இதாக இருக்குது, நலவாழ்வு சுகாதாரத்தில் யார் முன்னிலையில் இருக்கா அப்படின்ற நிதி ஆயோக்கோட அறிக்கைகளை வந்து கரண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அப்பப்போ அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஊரகத்துக்கான நலசார் திட்டங்கள் என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்றதையும் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட இந்திய பொருளாதாரம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றது முடிஞ்சிருச்சு. இன்னும் ஜாகிரஃபி, சயின்ஸ், அப்புறமா இன்னும் தமிழ், இது மூணுதுக்கான வேர் டு ஸ்டடியும் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோஸ் கொடுத்துட்றேன். மொத்தமாக ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து நாங்கள் நம்ம RAVAN ACADEMY சேனலில் பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் வேணுன்றவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.